ஓம் அருள்மிகு ஸ்ரீ பிள்ளையாரப்பன் துடியில் போற்றி. எல்லோருக்கும் வணக்கம். இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபது சார்வரி வருஷம் கார்த்திகை மாதம் அஞ்சாம் தேதி வெள்ளிக்கிழமை சுக்கரவாரம், மகாலட்சுமி சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் உள்ள நாள். பன்னிரெண்டாம் திருமொழி, நாச்சியார் திருமொழி, பன்னிரெண்டாம் திருமொழி. கண்ணன் உறையும் திருப்பதிகளில் தன்னையும் உய்த்திட வேண்டல் மற்றிருந்தீர் சீதரணின் அணிருந்து உளி செலுத்துவீர் எனை என கோதை தமர்க்கு கூறிய துணிபு. நூத்தி பதினான்காவது பாடல். மற்றிருந்தீர்கட்கு அரியல் ஆகா மாதவன் என்பதோர் அன்பு தன்னை உற்றிருந்தேனுக்கு உரைப்பது எல்லாம் ஊமையரோடு செவிடர் வார்த்தை பெற்றிருந்தானை ஒளியவே போய் பேர்த்து ஒரு தாய் இல் வளர்ந்த நம்பி மற்பொருந்தாமல் களம் அடைந்த மதுரை புறத்து என்னை உயர்த்திடுமின். நூத்தி பதினான்காவது பாடலின் பொருள். நான் மாதவன் நான் மாதவனிடத்தே கொண்டுள்ள காதலை என்னுடைய நிலைக்கு மாறு பா பாடாக இருக்கின்ற உங்களுக்கு கூறுவதென்பது ஊமையும் குருடனும் கூடி உரையாடுவது எப்படி இயலாததோ அஃதே போல் இஃதும் இயலாததால் வீணாகிவிடும். உடல் வருந்துமாறு பெற்ற தாயாகிய தேவகியை விடுத்து யசோதையினிடத்தே வளர்ந்த கண்ணபிரான் மல்யுத்தகலத்தில் மன்னர்கள் வந்து சேர்வதற்கு முன்பாகவே சென்று நின்று வெற்றி பெற்ற இந்த கண்ணபிரானின் நகரமான மதுரைபுரத்தே என்னை கொண்டு சேர்த்து விடுங்கள். நூத்தி பதினைந்தாவது பாடல். நான் இனியோர் கருமமில்லை நாளயலாரும் அறிந்தொழிந்தார். பாணியாது என்னை மருந்து செய்து பண்டு பண்டு ஆக்க உறுதீராகில் மாணி உருவாய் உலகளந்த மாயனை காணில் தலைமறியும். ஆணையால் நீர் என்னை காக்க வேண்டில் ஆய்ப்பாடிக்கே உய்ந்திடுமின். நூத்தி பதினைந்தாவது பாடலின் பொருள். நான் இனிமேல் வெட்கப்படுவதால் ஒரு பயனுமில்லை. நான்கு திசைகளிலிருந்தும் இருக்கின்ற அயலா அயலவர்கள் பலரும் என் நிலையை அறிந்து வைத்து உள்ளனர். எனவே இனி என் நிலைமையை உணர்ந்து காலம் தாழ்த்தாது இதற்கு வேண்டிய மருந்து யாதொன்று அறிந்து என் விரக நிலையை யான் அவனோடு ஏற்படுத்தி கொள்கின்ற கல்வி நிலைக்கும் கன்னி நிலையை நான் அடையுமாறு காக்க விரும்பினால் என்னை திருவாய்ப்பாடிக்கு கொண்டு சேருங்கள். வாமன அவதாரம் மேற்கொண்டு திரிவு விக்கிரமனாக உயர்ந்து வளர்ந்த அந்த கண்ணபிரானை கண்ட அப்பொழுதே இந்நோய் நீங்கிவிடும். நூத்தி பதினாறாவது பாடல். தந்தையும் தாயும் உற்றாறு நிற்கதனி வழியே போயினால் என்னும் சொல்லு வந்த பின்னை பழி காப்பு அரிது மாயவன் வந்து உருகாட்டுகின்றான். கொந்தளமாக்கி பரகளித்து குறும்பு செய்வானோ குறும்பு செய்வானோர் மகனை பெற்ற நந்த கோபாலன் கடைதலைக்கே நல்லிரு இருட்டு நல் நள்ளிருட்கண் என்னை உயர்த்திடுமின். நூத்தி பதினாறாவது பாடலின் பொருள். தந்தை தாய் உறவினர்கள் இருக்க அவர்களையெல்லாம் விட்டு மனம் போனபடி இவன் தல தனியாக தெருவிலே புறப்பட்டால் என்னும் பழிச்சொல் வந்த பின்பு அதனை தடுப்பது என்பது முடியாது. நானும் தனித்து செல்ல இயலாது. ஏனெனில் மாயக்கண்ணன் வந்து தன் திருமேனியை காட்டி கவர்கிறான். இவ்வாறு வலிய வந்து தீம்பு செய்யும் பிள்ளையை பெற்ற நந்தகோபன் இல்லத்துக்கு நள்ளிரவிலே என்னை கொண்டு போய் சேருங்கள். நூத்தி பதினேழாவது பாடல். அங்கை தளத்திடை ஆழி கொண்டான் அவன் முகத்து அன்றி வாழியேன் என்று செங்கச்சி கொண்டுதன் கண்ணா கண்ணாடையார்த்து சிறுமானிட வரைக்கு காணில் நானும் தளம் இவை நோக்கி காணீர் கோவிந்தனுக்கு அல்லால் வாயில் போகா இங்கு இங்கு இங்குத்தை வாழ்வை ஒளியவே போய் யமுனை கரைக்கு என்னை உய்த்திடுமின். நூத்தி பதினேழாவது பாடலின் பொருள். அழகியதன் திருக்கையினிடத்திலே திருவாளியை ஏந்தி கொண்டிருக்கின்ற கண்ணபிரானன்றி மற்றவர் எவர் முகத்திலோ நான் விழிக்க மாட்டேன் என்று கூறுவது போ போல போல கச்சினால் மறைக்கப்பட்டிருக்கின்ற கண்மூடியுள்ள என் இச்சிறிய மனிதர் மனிதர்களை கண்டால் வெட்கப்படும் தாய்மார்களே, கோவிந்தன் என்னும் கண்ணபிரானை தவிர்த்து மற்ற எவர் வீட்டு வாசலையும் நோக்கி செல்லாது. ஆகவே நீங்கள் என்னுடைய இவ்விடத்தில் வா வாழ்வினை ஒளி ஒழித்து என்னை யமுனை நதிகரையிலே கொண்டு போய் விட்டு விடுங்கள். நூத்தி பதினெட்டாவது பாடல். ஆர்க்குமென் நோய் இது அறியலாகாது அம்மனை மீர் துள திப்பாடா படாதே. கார்க்கடல் வண்ணன் என்பான் ஒருவன் கை கண்டையே கை கண்ட யோகம் தடவத்தீரும் நீர்க்கரை நின்ற கடம்பை ஏரி காணி என் உச்சியில் நட்டம் பாய்ந்து போர்க்களமாக திருத்தம் செய்த பொய்கை க கரைக்கு என்னை உய்த்திடுமின். பாடலின் நூத்தி பதினெட்டாவது பாடலின் பொருள். தாய்மார்களே, எனக்கு ஏற்பட்டிருக்கும் இந்த நோயின் தன்மையை எப்படிப்பட்டவர்களாலும் அறிய முடியாது. நீங்கள் வரு வருந்தாமல் என்னை காளிங்கமடுவின் கரையிலுள்ள கடம்ப மரத்தின் உச்சியின் மீதேறி காளிங்கன் என்னும் பாம்பின் தலையின் மீது நடனம் செய்த அவ்விடத்தே அதன் கரைக்கு அழைத்துச் செல்லுங்கள். நீல கடல் போன்றதிரு நிறத்தனான கண்ணபிரான் தன் திருக்கரங்களால் என்னை தொட்டு தடவினால் இந்நோய் நீங்கிவிடும். இதுவே எனக்கு உடனடியாக பயன் தரும் வழியாகும். நூத்தி பத்தொன்பதாவது பாடல். கார்த்தம் முகிலும் கருவிலையும் காயா மலரும் கமல பூவும் ஈர்த்திடுகின்றன. என்னை வந்திட்டு இருடிகேசன் பக்கல் போ கோயன்று வேர்த்து பசித்து வயிறசைந்து வேண்டு அடிசில் உண்ணும் உண்ணும்போது ஈதென்று பார்த்திருந்து நெடுநே நெடுநோக்கு கொள்ளும் பத்தவீலோ கணத்து உய்த்திடுமின்.
நூத்தி பத்தொன்பதாவது பாடலின் பொருள். மழைகாலத்து மேகமும் தருவிலை காயாதாமரையாகிய மலர்கள் என் எதிரே நின்று கொண்டு இருடிகேசன் என்னும் கண்ணபிரானின் பக்கத்திலே சென்று சேர் என்று என்னை வற்புறுத்துகின்றன. கண்ணன் பசு கூட்டங்களை மேய்த்து கொண்டிருப்பதனால் வியர்த்து போய் பசியினால் வருந்தி அதனால் வயிறு தளர்ந்து உணவு உண்ணும் நேரம் இது என்று முனிவர்கள் த தத்தம் மனைவிமார்களின் வருகையை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் இடமாகிய பக்த விலோசனம் என்னும் இடத்திற்கு என்னை கொண்டு போய் சேர்த்து விடுங்கள். நூத்தி இருபதாவது பாடல். வண்ணம் திரிவும் மனம் குலைவும் மானம் இல இலாமையும் வாய் வெளுப்போம் உன்னால் உறாமையும் உள்மெலியும் மெலிவும் ஓதநீர் கண்ணன் என்பானொருவன். தன் அம்துளா என்னும் மாலை கொண்டு சூட்டத்தனியும் பிளம்பன் தன்னை பண்ணளிய பலதே பலதேவன் வென்ற பாண்டி வடத்து என்னை உய்த்திடு மின் உய்த்திடுமின். நூத்தி இருபதாவது பாடலின் பொருள். மானம் இல்லாதவளாகி என் உடல் உடலின் நிறமாற்றம் பெறவும் மன மனத்தளர்ச்சி உண்டாகவும் உணவு உண்பதை வெறுத்தும் அதனால் என் வாய் வெளுத்து போகவும் உள்மெலிந்தும் ஆகியிருக்கின்ற என் இந்நிலை நீங்கிட வேண்டுமென்றால் கடல் வண்ணன் என்று புகழப் பெற்றவனாகிய ஒப்பற்றனாகிய ஒப்பற்றவனாகிய கண்ணபிரான் சூடிக்கொண்டிருக்கும் குளிர்ந்து அழகிய திருத்துழாய் மாலையை கொண்டு வந்து சூட்டுங்கள். அஃது இயலாதாயின் பலராமன்.
பிளம் பாசுரன் என்னும் அரக்கனை எலும்பு மூட்டுக்கள் உருகுலையும்படியாக கொன்று முடித்த இடமாகிய பாண்டீரம் என்னும் ஆலமரத்தடியில் என்னை கொண்டு போய் சேர்த்து விடுங்கள். நூத்தி இருபத்தி ஒன்னாவது பாடல். கற்றினோ மேய்க்கலோ மேய்க்கப் பெற்றான், காடுவாழ் சாதியுமாகப் பெற்றான், பற்றி உறவிடை யாப்பும் உண்டான், பாவிகால் உங்களுக்கு ஏச்சுகொலோ, கற்றன பேசி வசவு உண்டாதே காளிகள் உய்ய மலைதடுத்து கொற்ற குடையாக ஏன் நீ நின்ற கோவர்தனத்து என்னை உய்த்திடும் முன். நூத்தி இருபத்தோராவது பாடலின் பொருள். கண்ணபிரான் பசு கூட்டங்களை மேய்ப்பதையே தொழிலாக உடையவன். காட்டில் தங்கும் வாழ்வை பெற்ற இடை சாதியில் பிறந்தவன் பிறந்தான். குணத்தையும் குற்றமாகவே கருதுகின்ற பாவிகால் எங்கள் கண்ணாபி கண்ணன் வெண்ணையை திருடும்போது அகப்பட்டு கொண்டதனால் உரலிலே கட்ட பெற்றான். எளிமையின் எல்லையான இச்செயல்கள் உங்களால் பழிக்கும்படியாயிற்றே. நீங்கள் கற்ற நிறந் கற்றறிந்தவற்றை பேசி பேசி என்னிடம் வசவு மொழிகளை கேட் கேட்டு கொள்ளாமல் தான் மேய்த்து கொண்டிருக்கும் பசு கூட்டங்களை கண்ணபிரான் கோவர்தன மலையை மலை மலையை குடையாக பிடித்து காப்பாற்றிய அந்த இடத்திற்கு என்னை கொண்டு போய் சேருங்கள். நூத்தி இருபத்தி ரெண்டாவது பாடல். கூட்டிலிருந்து கிளி எப்பொழுதும் கோவிந்தா கோவிந்தா என்று அழைக்க அழைக்கும். ஊட்டுக்கொடாது செருப்பா செருப்பானாகில் உலகளந்தான் என்று உயரக்கூவும். நாட்டில் தலைபலி எய்து உங்கள் நன்மை இழந்து தலையிடாதே. சூட்டு சூட்டுயர் மாடங்கள் சூழ்ந்து தோன்றும் துவராபதிக்கு என்னை உய்த்திடுமின். நூத்தி இருபத்தி ரெண்டாவது பாடலின் பொருள். நான் வளர்த்த கிளி அதன் கூட்டில் இருந்து கொண்டு எப்பொழுதும் கோவிந்தா கோவிந்தா என்று கூவி அழைக்கிறது. அதனால் அதற்கு உணவு ஊட்டாமல் பட்டினி கிடக்கும்படியாக துன்புறுத்தினேன். ஆயின் உலகளந்த பெருமாளே என்று ஓங்கிக் கூவும் இந்த திருநாமங்களை கேட்க கேட்க என் விரகதாபம் அதிகரிக்கிறது. ஆகவே இந்நாட்டில் பெரும்பழியை அடைந்து உங்களுடைய நற்பெயரையும் கொடு கெடுத்து என் முகத்தை காட்ட முடியாமல் நிற்க இயலா இயலவில்லை. ஆகவே உயர்ந்த மாடங்கள் நிறைந்து நிற்கும் துவாரகையில் என்னை கொண்டு சேர்த்து விடுங்கள். நூத்தி இருபத்தி மூன்றாவது பாடல். மண்ணு மதுரை தொடக்கமாக வன் துவரா துவாரபதி தன் அளவும் தன்னை தமர் உய்த்து பெய்ய வேண்டி தாழ் குழலால் துணிந்த துணிவை பொன் இயல் மாடம் பொலிந்து தோன்றும் புதுவையர் கோன் விட்டு சித்தன் கோதை இன்னின இன்னிச் செயலால் சொன்ன செஞ்சொல் மாலை ஏத்த வல்லார்க்கு இடம் வைகுந்தமே. நூத்தி இருபத்தி மூன்றாவது பாடலின் பொருள். பொன்மயமான மாடங்கள் நிறைந்து தோன்றும் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு தலைவராகிய பெரியாழ்வாருடைய திருமகளாரான ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் மதுரையை தொடக்கமாக கொண்டு ஸ்ரீ துவாரகை வரைக்கும் எடுத்து கூறப்பட்ட தலங்களுக்கு தன்னை தன் உறவினர்கள் கொண்டு சேர்க்க வேண்டுமாறு ஆண்டாள் அருளி செய்த இன்னிசையுடன் கூடிய அழகிய சொல் மாலையாகிய இத்திருமொழியை ஓதுபவர்கள் வைகுந்தத்தை வாழுமிடமாகப் பெறுவர்.
இதுவரை பன்னிரெண்டாம் திருமொழி வரை நிறைவு பெற்றது. நாச்சியார் திருமொழி பன்னிரெண்டாம் திருமொழி வரை நிறைவு பெற்றது. இதுவரை நூற்றி இருபத்தி மூன்று பாடல்கள் நிறைவு பெற்றுள்ளன. மீண்டும் தொடரும். வணக்கம். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி, சந்தோஷம், நிம்மதி. நன்றி.